நீங்க தினசரி ஒரே மாதிரி ரொட்டீனா உங்க life போயிட்டு இருக்கு, ரொம்ப போரிங்கா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போற இந்த 10 பழக்கங்களை ஃபாலோ பண்ண தொடங்குங்க. உங்களுடைய லைஃபே ரொம்ப சுவாரஸ்யமா மாறிடும். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mind set இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இதுல எல்லாம் ஆர்வம் இருந்தா நிச்சயமா நம்ம self sync school tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. முதல் பழக்கம், நீங்க ஒவ்வொரு முறை தண்ணி, காஃபி, டீ, ஜூஸ் இந்த மாதிரி எதை குடிக்கிறதா இருந்தாலும் அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள ஏதாவது உங்களுடைய விஷ சொல்லிட்டு அதன் பிறகு குடிங்க. உதாரணத்துக்கு காலையில காஃபி குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்க குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காஃபி கப்குள்ள இன்றைய நாள் எனக்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்கூடிய நாள், இல்ல இன்னைக்கு எனக்கு நிறைய அதிசயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷ நீங்க அந்த காஃபிக்குள்ள சொல்லிட்டு அதன் பிறகு அதை குடிச்சு பாருங்களேன். இது இம்மீடியட்டா உங்களுக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜி ஷிஃப்டை ஏற்படுத்தும். அதே சமயத்துல தண்ணிக்கு நம்மளுடைய உணர்வுகளை கடத்தக்கூடிய சக்தியும் இருக்கு. அதனால நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு அதை குடிக்கிறப்போ அதே உணர்வு உங்களுடைய உடலுக்கும் போறதை நீங்க பார்க்க முடியும். அந்த பாசிட்டிவ் வைப்ஸை இம்மீடியட்டா நீங்க உங்களுடைய ஃபுல் பாடியிலயுமே உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது பழக்கம், காலையில எழுந்த உடனே உங்களுடைய ரொட்டீன் வேலைக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி முதல்ல போய் நைட்ல நீங்க ஜன்னல்களை மூடி இருந்தீங்கன்னா அந்த ஜன்னல்களை திறந்துட்டு அதன் வழியா வர்ற அந்த ஃப்ரெஷ்ஷான காலை காற்றை சுவாசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறப்போ காலையிலேயே நீங்க ஃபுல்லி ஆக்சிஜனால பம்ப் அப் ஆயிருப்பீங்க. ஆக்சிஜன்றது நம்மளுடைய மூளைக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மார்னிங் நீங்க உங்களுடைய டெய்லி லைஃப்குள்ள உடனே இறங்காம இந்த மாதிரி ஹை ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஜன்னல் வழியா தெரிகிற அந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு அதன் பிறகு அந்த நாளை தொடங்கி பாருங்களேன். அந்த நாளே ரொம்ப சூப்பராகவும் மகிழ்ச்சியாகவும் நிச்சயமா போகும். மூணாவது பழக்கம், உங்களுக்கு பிடிச்ச நல்ல வாக்கியங்களை இல்ல நல்ல அஃபர்மேஷன்ஸை எழுதியோ இல்ல ஃப்ரேம் பண்ணியோ உங்களுடைய வீடு முழுக்க அங்கங்க மாட்டி வைங்க. இந்த மாதிரி செய்யறப்போ சில சமயம் நீங்க உங்க லைஃப்ல டவுனா இருந்தா கூட இந்த வாக்கியங்களை நீங்க தற்செயலா பாத்தீங்கன்னா கூட அது இமீடியட்டா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலையை கொடுக்கும். அதனால உங்களுடைய ஆபீஸ் டேபிள் இல்ல வீட்டு ஷோகேஸ் இல்ல பாத்ரூம் கண்ணாடிக்கு மேல இந்த மாதிரி எந்தெந்த பிளேசஸ்லாம் நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்களோ பாப்பீங்களோ அந்த இடங்கள்ல எல்லாம் நல்ல வாக்கியங்களை எழுதி வைக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. நாலாவது பழக்கம், நம்ம எல்லாருக்குமே எல்லா வேலையும் சரியா செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா அதை பண்ண முடியாமலேயும் இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு வேலை செய்யறப்பையும் நீங்க ஒவ்வொரு கேரக்டரா உங்களை கற்பனை பண்ணி பாத்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஆபீஸ்க்கு போறீங்க, அங்க ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட நல்லா வேலை செய்யற ஒரு எம்ப்ளாயியா நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த ஒரு எம்ப்ளாயிக்குன்னு ஒரு கேரக்டர் நேம் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் ப்ரொஃபஷனல் ராம் அப்படின்னு நீங்க கொடுத்துக்கலாம். அப்போ நீங்க எப்பெல்லாம் உங்க ஆபீஸ்க்குள்ள காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அப்ப நீங்க ப்ரொஃபஷனல் ராமா மாறிடுவீங்க. அந்த சமயத்துல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல ப்ரொஃபஷனல், நல்ல எம்ப்ளாயி எப்படி நடந்துக்குவாங்களோ அந்த மைண்ட் செட்ல இருந்தே நீங்க உங்க வேலைகளை பாப்பீங்க. இதே இது நீங்க சாயந்தரம் ஆயிடுச்சு ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அங்க நீங்க நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவரா, ஃபிட்டான ஒரு பர்சனா ஃபீல் பண்ணணும். அப்பதான் நீங்க தவறாம ஜிம்முக்கு போவீங்க. அங்க இருக்கிற பயிற்சிகளையும் தவறாம செய்வீங்க. நீங்க ஜிம்முக்கு போறப்போ நீங்க ஹெல்தி அண்ட் ஃபிட் ராமா மாறிடணும். அப்போ அந்த கேரக்டருக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜிம்முக்கு போறதும் கஷ்டமா இருக்காது. அங்க போய் எக்ஸசைசஸ் பண்றதுங்கிறத நீங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணவும் ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி கிளீன் பண்றப்போ, குக் பண்றப்போ, வெளியில ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா போறப்பன்னு உங்களுடைய ஒவ்வொரு வேலைக்கும், அந்த ஒவ்வொரு வேலைக்கும் நீங்க உங்களுக்குள்ள இருந்து எந்த கேரக்டரை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேரக்டருக்கு ஒரு பேர் வச்சு அந்த வேலைகளை செய்ய தொடங்குனீங்கன்னா உண்மையாவே நீங்க உங்களுடைய 100% அந்த வேலைக்கு கொடுப்பீங்க. அதை ரொம்ப மகிழ்ச்சியா என்ஜாய் பண்ணியும் செய்ய தொடங்குவீங்க. நிச்சயமா இந்த பழக்கத்தையும் உங்க லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டு என்ன மாதிரியான ரிசல்ட் கிடைக்குதுன்னு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அஞ்சாவது பழக்கம், இயற்கையோடு பேசுங்க. எப்பெல்லாம் நீங்க ரொம்ப தனியா, யாருமே இல்ல, யார்கிட்ட இருந்தும் நம்மளுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் ஃபீல் பண்றீங்களோ, நீங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இந்த இயற்கையவே உங்களுடைய தோழனா நீங்க கற்பனை செஞ்சு பாத்துக்கலாம். உதாரணத்துக்கு உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல எப்பயுமே நீங்க ஒரு பெஞ்ச்ல போய் உட்காருவீங்கன்னா அந்த பெஞ்ச் பக்கத்துல இருக்கிற மரத்தையே நீங்க உங்களுடைய தோழனா மாத்திக்கலாம். ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு கைடன்ஸ் வேணுமோ அந்த பெஞ்ச்ல போய் உட்காந்துட்டு மானசீகமா அந்த மரத்தோட ஒரு பேச்சுவார்த்தை நீங்க நடத்தலாம். உங்க மனசுல என்னென்ன பாரங்கள் இருக்கோ, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை நீங்க அந்த மரத்துக்கிட்ட கொட்டி தீக்கலாம். இந்த மரத்துக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விதத்துல கைடன்ஸ் வேணும்னா கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இயற்கை எப்படியாவது ஒரு விதத்துல அதை உங்களுக்கு தெரியப்படுத்திடும். உங்க வீட்டு பக்கத்துல சப்போஸ் பார்க்லாம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போய் நைட் நேரத்துல அந்த நிலா கூடவும் இதே மாதிரியான ஒரு நல்ல ஓப்பன் டாக்கை நீங்க நடத்தலாம். இப்படி நீங்க தொடர்ந்து இயற்கையோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துறப்போ நீங்க தனியா இல்ல, எப்பவுமே உங்களை சப்போர்ட் பண்றதுக்கு இந்த இயற்கை இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுல பலப்படும். ஆறாவது பழக்கம், ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு தனியா ஒரு உடை வச்சுக்கோங்க. இது நிறைய பேர் கேட்கறதுக்கே வினோதமா இருக்கலாம். ஆனா நம்மள நிறைய பேர் பண்ற ஒரு தவறு என்னன்னா, ஒரே ட்ரெஸ்ஸையே எல்லா இடத்துக்கும் போட்டுட்டு இருப்பாங்க. வீட்டுல இருக்கிறப்பயும் அதே ட்ரெஸ்ஸோடயே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப என்னன்னா உங்களுடைய எனர்ஜிங்கிறது ரொம்ப மிக்ஸ்டப்பா இருக்கணும். நீங்க ரொம்பவே வேலை செஞ்சு களைப்பா இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனடியா நீங்க போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அதுக்குன்னு சில உடைகள் வச்சுட்டு அதை மட்டுமே அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல போட்டுக்கோங்க. இந்த உடைகளை நீங்க வேலை பாக்குறப்பவோ வெளியில போறப்பவோ கட்டாயமா போடக்கூடாது. இது ஒன்லி ரெஸ்டிங் ட்ரெஸ். ஸோ அந்த டைம்ல இந்த ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுட்டு ஃபுல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். அந்த ரிலாக்ஸ் பண்ற டயத்துல மேபி நீங்க டீ குடிக்கலாம், இல்ல உங்க பால்கனில இருந்து வெளியில வேடிக்கை பார்க்கலாம், இல்ல அமைதியா ஒரு புக் படிக்கலாம். இந்த மாதிரி எந்த செயல் வேணாலும் செய்யலாம். ஆனா அந்த உடையில செய்யணும். இந்த மாதிரி நீங்க செய்யறப்போ என்னவாகும்னா, இந்த உடை போடுறப்பவே உங்களுக்கு அடுத்த வாட்டி ஆட்டோமேட்டிக்காவே நீங்க அந்த ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போறத கவனிக்கலாம். இப்படி நீங்க உங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் டைமை ஒரு நாள்ல அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஒதுக்கிக்கோங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு. இப்படி பண்றது ஏன் அவசியம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றேன். நம்ம எல்லாருமே LawOfAttraction பத்தி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்போம். LawOfAttraction பொறுத்தவரை நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதுக்கு உண்டான உழைப்பை போடுறது எவ்வளவு முக்கியமோ, அதே சமயத்துல அதை ரிசீவ் பண்ணக்கூடிய எனர்ஜிலையும் நம்ம இருக்க வேண்டியது அவசியம். நாம எப்போ ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கோமோ, எந்த கவலையும் இல்லாம அந்த கணத்தை அனுபவிக்கிறோமோ, அந்த கணத்துல நாம ரிசீவிங் எனர்ஜிக்கு மாறுறோம். அதுக்கேற்ற உடையையும் நீங்க தேர்ந்தெடுத்து போடும்போது நீங்க ஈஸியா அந்த ரிசீவிங் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா இப்பவே உடனடியா ஒரு 2 செட் ஆஃப் ட்ரெஸ் இதுக்காகனே எடுத்துக்கோங்க. அந்த ட்ரெஸ் ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் போட்டோனவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மட்டும் இனிமே ரெஸ்ட் பண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. இது எப்படி உங்களை ஈஸியா அந்த ரிசீவிங் மோடுக்கு மாத்துதுங்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏழாவது பழக்கம், உங்களுக்கு நீங்களே ரகசிய கடிதங்கள் எழுதிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கலாம், குறிக்கோள்கள் இருக்கலாம். அதை நோக்கி நீங்க ரொம்பவும் ஆசையோட எதிர்பார்ப்போட இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அந்த குறிக்கோளை நாளைக்கு நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அன்னைக்கு உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ற மாதிரியான சில வாக்கியங்கள், கடிதங்கள் இதெல்லாம் எழுதி ஏதாவது ஒரு ரகசியமான இடத்துல நீங்களே வச்சிருங்க. இந்த இடம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, நீங்க தினசரி ஆக்சஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்கக்கூடாது. உங்க ட்ரெஸ்ஸுங்களுக்கு பின்னாடி வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது பழைய பெட்டி நீங்க பரண் மேல வச்சிருப்பீங்கன்னா அந்த பெட்டிகளுக்குள்ள கூட நீங்க இதை எழுதி மறைச்சு வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ என்னவாகும்னா, கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா நம்ம இதெல்லாம் மறந்துருவோம். ஆனா சில காலம் கழித்து இதே விஷயங்களை நம்ம தற்செயலா கண்டுபிடிக்கிறப்போ, இந்த லெட்டர்ஸை நம்ம எடுத்து பாக்குறப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அச்சீவ் பண்ணிருப்போம், நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். அந்த சமயத்துல அந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரியான சீக்ரெட் லெட்டர்ஸை நீங்களும் உங்களுக்கு இன்னைக்கே எழுதி வைக்க ஆரம்பிங்க. எட்டாவது பழக்கம், நீங்க ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வேலைகளை ஜஸ்ட் சாதாரண டாஸ்கா, வேலைகளா, டு டூ லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்களா பார்க்காம அது எல்லாத்தையுமே ஒரு வீடியோ கேம்ல இருக்கக்கூடிய மிஷனா, ஒரு குவெஸ்டா அந்த மாதிரி பார்க்க தொடங்குங்க. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு வேலையையும் வித்தியாசமான ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலைகளை செய்யறதுங்கிறது உங்களுக்கு கடினமாவே தோணாது. இப்போ உங்களுக்கு ஒரு நாள்ல கிளீன் பண்றதுன்னு ஒரு வேலை இருக்கு, ஆபீஸ்ல மெயில் அனுப்புறதுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, கோடு அடிக்கணும் அந்த ஒரு வேலை இருக்கு, இந்த மாதிரி பலதரப்பட்ட வேலைகள் இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு வேலையையும் ஒவ்வொரு தனித்தனி மிஷனா எடுத்துக்கோங்க. அந்த மிஷன் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நீங்களே பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கலாம், ரிவார்ட்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ அந்தந்த வேலைங்களுக்கு ஏற்றபடி உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு ஒரு வீக்கெண்ட்லயோ ஒரு மந்த் எண்ட்லயோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி உங்களுக்கு நீங்களே ட்ரீட் வச்சுக்கலாம். இப்படி நீங்க செய்யறப்போ அந்த வேலைகளை இன்னும் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செய்ய தொடங்குவீங்க. ஒன்பதாவது பழக்கம், எல்லா நாளுமே ஒரே மாதிரியான என்விரான்மெண்ட்ல இருக்கிறது தான் நம்மளுடைய சலிப்புக்கு பெரிய காரணமாவே இருக்கும். ஏதோ ஒரு வீக்கெண்ட்ல நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க அப்படின்னா லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு, கேண்டில் ஏத்தி வச்சு, அந்த வெளிச்சத்துல கூடவே உங்களுக்கு புடிச்ச நல்ல மியூசிக்கையும் போட்டுட்டு ஒண்ணு நடனம் ஆடலாம். இல்ல உங்களுக்கு புடிச்ச புக்க படிக்கலாம். உங்களுக்கு புடிச்ச ஒரு பானம், அது காஃபியோ, டீயோ ஏதோ ஒண்ணு போட்டுட்டு வந்து உட்கார்ந்து இயற்கைய ரசிக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய தினசரி life ல என்னென்ன விதமான சின்ன மாற்றங்கள் மூலமா உங்களுடைய சூழ்நிலையவே மாத்தி அமைக்க முடியுமோ, அது எல்லாத்தையும் கொண்டு வாங்க. கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிச்சீங்கன்னா, இன்னும் இத விட பெட்டர் ஐடியாஸ் உங்களுக்கே கூட தோணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா நிச்சயமா எனக்கு கமெண்ட்லயும் சொல்ல மறக்காதீங்க. 10வது பழக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு இதுவரைக்கும் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் புடிச்சிருக்கு, உங்க life நிச்சயமா சுவாரஸ்யமாக்கும்னு நினைச்சீங்கன்னா, லைக் கொடுத்துட்டு அப்புறமா வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. 10வது பழக்கம், நீங்க என்னைக்காவது ரொம்பவும் லோ மோட்ல இருக்கீங்க, இல்ல ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கீங்க, ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா, உங்க வீட்டுல புத்தகங்கள் இருந்தா அந்த புத்தகங்களை எடுத்து ரேண்டமா ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து படிங்க. அந்த வாசகத்துல இருந்து கிடைக்கக்கூடிய விஷயத்தை உங்களுடைய கைடன்ஸா நீங்க எடுத்துக்கலாம். இது உங்க வீட்டுல இருக்கிற புத்தகம்னு மட்டும் இல்லாம, சில சமயம் நீங்க ரோட்ல போறப்ப கூட, ஓகே இன்னைக்கு முதல்ல தெரியிற வாசகம் தான் எனக்கான இன்னைக்கு கைடன்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பயணத்தை செய்யுங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான வாசகம் உங்க கண்ணுக்கு தென்படும். அந்த வாசகம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதா இருந்தா அந்த நாளை அந்த வாசகத்தோடயே என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த 10 பழக்கங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா இந்த பழக்கங்களை ஃபாலோ பண்ண தொடங்குங்க. உங்க life சுவாரஸ்யமா மாறும். நீங்க ஏற்கனவே உங்க life ல இந்த மாதிரி என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க, அதையும் நீங்க எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு பிடிக்குமோ, யார் life சுவாரஸ்யமா மாத்துமோ அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.